Hi Tamilselvi.
Hi Gayathri, என்ன திடீர் விசிட்?
தமிழ்ச்செல்வி, உன்கிட்ட ஒரு சின்ன ஹெல்ப் கேட்டு வந்திருக்கேன்.
ஹெல்ப்பா? என்கிட்ட என்ன ஹெல்ப்?
நான் T N P S C exam எழுத போறேன். நல்லா படிச்சிருக்கேன். பட் எக்ஸாம் எப்படி நடக்கும், என்னென்ன கேட்பாங்க, இதெல்லாம் நினைச்சாலே பயமா இருக்கு.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
நீ அந்த பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி இப்ப கவர்மெண்ட்ல வேலை செய்யற. இந்த T N P S C exam எப்படி நடக்குது, பரீட்சை எழுதுறப்போ நாம என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, இத மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணா நான் தைரியமா எக்ஸாம் எழுதிருவேன்.
இவ்ளோதானா? இந்த T N P S C எக்ஸாம ரொம்ப தெளிவான விதிமுறைகளோட நடத்துறாங்க. தேர்வு எழுதுறவங்களுக்காக T N P S C வெப்சைட்லயும் யூடியூப்லயும் ஒரு படமே வெளியிட்டிருக்காங்க. பார்க்கலாமா?
ஆ, கண்டிப்பா.
ம்.
T N P S C தேர்வு எழுதுபவர்களுக்கான வழிமுறைகள். தேர்வர்கள் தேர்வு ஆரம்பிப்பதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னால, அதாவது கண்டிப்பா காலையில ஒன்பது மணிக்கு தேர்வு மையத்துக்கு வந்துடணும். கொரோனா போன்ற நோய் தொற்று பரவும் காலகட்டங்களில் ஹேண்ட் சானிடைசர், முகக்கவசம், சமூக இடைவெளியை கடைபிடித்தல் அவசியம். தேர்வு எழுத வருபவர்கள் ஹேண்ட் சானிடைசரை அவசியம் கொண்டு வர வேண்டும். தேர்வு தொடங்குவதற்கு நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு முன்னாடியே கேட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
சார் சார்
அதுக்கப்புறம் என்ன காரணம் சொன்னாலும் உள்ள அனுமதிக்க மாட்டாங்க.
சார் எக்ஸாம் எழுதணும்.
நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கேட்டை க்ளோஸ் பண்ணும். மணி ஒம்பது இருபதாச்சே.
சாரி சார், லேட் ஆயிடுச்சு.
நான் ஒன்றும் பண்ண முடியாதுமா, தேர்வாணைய உத்தரவுப்படி தான் நடக்க முடியும்.
ப்ளீஸ் சார். ரொம்ப முக்கியமான விஷயம் காயத்ரி.
ம்.
ஃபர்ஸ்ட் எல்லாம் பத்து மணிக்கு எக்ஸாம் ஹாலுக்கு போனா போதும், அப்படியே லேட் ஆனாலும் பத்தரை மணி வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. ஆனா இப்பெல்லாம் அப்படி இல்ல, ஷார்ப்பா ஒன்பது மணிக்கே அங்க இருக்கணும்.
தேர்வு தொடங்குவதற்கு முப்பது நிமிடத்திற்கு முன்னாடியே தேர்வு மையத்துல இருக்கிற டிஸ்பிளே போர்டுல உங்களோட ரெஜிஸ்டர் நம்பரை பார்த்து அந்த ஹாலுக்கு போகணும். ஹால் டிக்கெட் மற்றும் பிளாக் பால் பாயிண்ட் பேனா மட்டும் எடுத்துக்கிட்டு நீங்க ஹாலுக்கு போகணும். தேர்வு கூடத்துக்குள்ள mobile phone, watch, laptop, calculator இந்த மாதிரி எந்த எலக்ட்ரானிக் பொருட்களையும் எடுத்துக்கிட்டு போக கூடாது. மறந்து எடுத்துக்கிட்டு போயிட்டீங்கன்னா அதை வெளியில தான் வைக்கணும். அதை வேற யாராவது எடுத்துக்கிட்டு போயிட்டா அதுக்கு தேர்வு ஆணையமோ தேர்வு மையமோ பொறுப்பேற்காது. இந்த தேர்வுக்காக உங்களுக்கு தரப்பட்டிருக்கிற ஹால் டிக்கெட்ல இருக்கிற வழிமுறைகளை முதல்ல நீங்க படிக்கணும். எக்ஸாம் ஹால்ல ஓஎம்ஆர் விடைத்தாள் கொடுப்பாங்க. இந்த விடைத்தாள்ல இரண்டு
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.